நான் மறிக்கலண்ணா.
என்ன கேக்குற நீங்க?
அண்ணா,
உனக்கு gst என்ன கேட்டாங்க? உங்களுக்கு கேட்க சொன்னாங்களா?
நான் மறிக்கலையே.
நீங்க gst கேக்குறீங்களா? நான் வாங்க டீடைலா எடுத்துறேன்டா. உங்களுக்கு எத்தனை கேட்டா?
gst உனக்கு என்ன gst நொட்டு?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
யார் நீங்க வந்து?
பகட்ட பேத்து போடு வேண்டாம். வண்டி குறுக்காட்டு.
என்ன ஒரே நிமிஷம்.
எப்படி நீங்க பேசலாம்?
கண்டாரோடி, நீ வண்டி குறுக்காட்டுற?
ஏ என்ன நீங்க?
என்ற வண்டி குறுக்காட்டு.
அண்ணா, அவருக்கு போன் பண்ணி.
நீ யாருடி? கண்டாரோடி,
என்ன என்ன
நீ வெளிய வா. வண்டி குறுக்காட்டு. கண்டாரோடி,
வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க? வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
எப்படி?
எடடி
ஏய் என்ன அண்ணா போன்.
வீடியோ எடுக்காதீங்க. வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
கண்டாரோடி, என்ன
இங்க பாருங்க, என்ன அடிக்கிறாங்க பிஜேபி காரங்க. இங்க ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து gst பத்தி கேட்டேன்னு சொல்லி என்னை கை வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க இருங்க,
பாருங்க, நீங்க முறையா பேசணும்.
நீ யாரடி வந்து என்ற வண்டி குறுக்காட்டு?
நீங்க பேசுங்க. இங்க பாருங்க, இது வந்து அண்ணா நான் மறிச்சனா?
சத்தம் போடாதீங்க. நானா நீங்க வந்து நீங்க பேசுங்க, முறையா பேசுங்க.
மறிச்சனா? போய் இங்க பாருங்க, ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஏன் நீங்க எடுத்தீங்க?
வீடியோ எடுக்க கூடாது, அது தவறு. யார் எடுத்தாங்க?
நீங்க இது என்ன
செலப்படி என்ன?
வாங்க, நீங்க வாங்க, வாங்க, பேச வாங்க.
ஐயா?
சொன்னாங்களா?
நான் மறிக்கலையே.
நீங்க gst கேக்குறீங்களா? நான் வாங்க டீடைலா எடுத்துறேன்டா. உங்களுக்கு எத்தனை கேட்டா?
gst உனக்கு என்ன gst நொட்டு?
நீங்க வந்து பேசுறது அனாநாகரிகம்.
யார் நீங்க வந்து?
பகட்ட பேத்து போடு வேண்டாம். வண்டி குறுக்காட்டு.
என்ன ஒரே நிமிஷம்.
எப்படி நீங்க பேசலாம்?
கண்டாரோடி, நீ வண்டி குறுக்காட்டுற?
ஏ என்ன நீங்க?
என்ற வண்டி குறுக்காட்டு.
அண்ணா, அவருக்கு போன் பண்ணி.
நீ யாருடி? கண்டாரோடி,
என்ன எதுக்கு பண்ற?
நீ வெளிய வா. வண்டி குறுக்காட்டு.
வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
கண்டாரோடி,
வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க? வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
எப்படி?
எடடி
ஏய் என்ன அண்ணா போன்.
வீடியோ எடுக்காதீங்க. வீடியோ எதுக்கு எடுக்கிறீங்க?
கண்டாரோடி, என்ன
இங்க பாருங்க, என்ன அடிக்கிறாங்க பிஜேபி காரங்க. இங்க ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து gst பத்தி கேட்டேன்னு சொல்லி என்னை கை வைக்கிறாங்க. இங்க பாருங்க, இங்க இருங்க,
பாருங்க, நீங்க முறையா பேசணும்.
நீ யாரடி வந்து என்ற வண்டி குறுக்காட்டு?
நீங்க பேசுங்க. இங்க பாருங்க, இது வந்து அண்ணா நான் மறிச்சனா?
சத்தம் போடாதீங்க. நானா நீங்க வந்து நீங்க பேசுங்க, முறையா பேசுங்க.
மறிச்சனா? போய் இங்க பாருங்க, ஆத்துப்பாளையம் பகுதியில இங்க வந்து ஏன் நீங்க எடுத்தீங்க?
வீடியோ எடுக்க கூடாது, அது தவறு. யார் எடுத்தாங்க?
நீங்க இது என்ன
செலப்படி என்ன?
வாங்க, நீங்க வாங்க, வாங்க, பேச வாங்க.
ஐயா?
அண்ணா, ஐயா ஐயா வாங்க.
என்ன என்ன என்னடியா
என்னடி தூக்கி அடிச்சேன்னு வச்சுக்கோ.
இங்க பா.
ஏ.
இருந்து நான் வந்து பிஜேபியில் வந்து ஓட்டு கேட்டு வந்தாங்க. அதில் ரெண்டே பேர் தான், டிரைவரு ஒரு அண்ணா பக்கத்தில் உட்காந்து மைக்கில் பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட நான் போய் கேட்டேன், உரிமைகளை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. பெண்ணுக்கான உரிமைகளை வந்து நாங்கள் இந்த ஆட்சியில் தான் கொடுக்குறோம், மோடி ஆட்சியில் தான் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நான் கேட்டேன், ஏங்க நீங்கள் பெண்களுக்கான உரிமைக்குன்னு சொல்கிறீங்க, பெண்கள் வைக்கிற நாப்கின்க்கு கூட எதுக்கு இவ்வளோ gst போட்டு வச்சுருக்கீங்க? பெண்கள் சமைக்கிற எல்லா பொருளுக்குமே gst கடுகுலேருந்து அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவங்க வந்து எவ்வளோ நீ உனக்கு வந்து காசு எச்சா இருந்தால், நீ பணக்காரவங்களா இருந்தால் எவ்வளோ வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஒன்று தொட்டு ஒன்று மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. அரிசி ஒருத்தர் கேட்குறாங்க, ஒருத்தவங்க சிலிண்டர் கேட்டாங்க. மக்களில் ஒருத்தியாக நானும் கேட்டேன். ஆனால் எனக்கு அப்புறம் தான் எல்லாம் கேட்டாங்க. கேட்டு முடிச்சதுக்கப்புறம் அவங்க அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து கடைக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் கடைக்குள்ளே நுழைஞ்சு ஒரு 10 பேர் உள்ளே ஃபஸ்ட் எடுத்து நீ வந்தாங்க. அதில் அடித்தது 2 பேர். அடித்து செல்லெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. தூக்கி எறிஞ்சு கீழே விழுந்துருச்சு. அதை எடுக்காமலே மறுபடியும் அந்த பெரியவர் சின்னசாமிங்கிறவர் என்னை அடிச்சிட்டாரு. அடித்தவொடனே அந்த செல்லை எடுத்துட்டு நான் என்னால் வீடியோ எடுக்க முடியல. தகாத வார்த்தையெல்லாம் விட்டுறாரு. நீ வந்து அவளை இவளேன்னு சொல்லி தப்பானவா அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுகிறாங்க. நம்ம பேசுகிறதே அவங்க கேட்கல. ஆனால் வந்து அவங்க தகாத வார்த்தை என்ன எதுக்குன்னு சண்டைக்கு வர்றாங்கன்னே தெரில. கேட்ட கேள்வி அங்கே மெயின் ரோடு. ஆனால் என்னை வந்து நான் இருக்கிற கடையில் வந்து பிரச்சனை வந்து என்னை அடிக்கிற அளவுக்கு அவங்க அந்த பிஜேபியில் உள்ள ஆண்கள் அவ்வளவுமே எல்லாருமே வந்து என்னை அடிக்க தான் வராங்களே ஒழிச்சு தேவையில்லாத ஒரு பேச்சுக்களை தான் பேசுகிறாங்க. அப்படி இருக்கையில பெண்களுக்கான உரிமையை எப்படி நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிற கேள்வி தான் எனக்கு.